வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி போர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. தெஹிவளை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். தெஹிவளை நெதிமான பகுதியில் கடந்த பத்தொன்பதாம் தேதி வர்த்தக நிலையம் ஒன்றில் இருந்த ஒருவரை சுட்டுக் கொல்ல முயற்சி செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போது அவரிடமிருந்து பத்து கிராம் நூற்றி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் குற்றத்திற்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் மற்றும் ஒரு சந்தேக நபரும் பத்து கிராம் முன்னூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய தெஹிவளை மற்றும் மிகிந்தலை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. தெற்கு கடற்கரையிலிருந்து ஆழ்கடலில் பெருமளவிலான போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற இரண்டு பல நாள் மீன்பிடி படகுகளை போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் கடற்படை கைப்பற்றியுள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கை கடற்படை மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் நடத்திய கூட்டு நடவடிக்கையில் இந்த இரண்டு போதைப்பொருள் கடத்தல் படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. உலகெங்கிலும் மீண்டும் பரவி வரும் புதிய கொரோனா வைரஸ் குறித்து தற்போது கவனம் செலுத்தி வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவில் சில எண்ணிக்கையில் பதிவாகியுள்ளது. நாங்கள் அதை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். கடந்த காலத்தில் நடந்தது போன்ற அனர்த்தம் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஏற்கனவே விமான நிலையத்தில் இருந்தே அந்த விடயம் தொடர்பில் அவதானம் எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்து ஒன்பது நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த நோயால் நான்கு பேர் இறந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் அண்மையில் செய்தி வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் பல்வேறு நடவடிக்கைகளுக்கு எதிராக தெற்கில் குரல் கொடுக்கும் நிலைமை தொடர்வதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கவலை வெளியிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்துள்ள இலங்கைக்கான நோர்வேயின் பிரதி தூதுவர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலின் போதே வடக்கு மாகாண ஆளுநர் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக அரசாங்கத்தால் வடக்கு மாகாணத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த பாதைகள் விடுவிக்கப்படும் போதும் காணிகள் விடுவிக்கப்படும் போதும் தென் பகுதியில் உள்ள சில அரசியல்வாதிகள் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் நிலைமை இப்போதும் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
But um, uh, the, well, now the, gradually they are uh, increasing the supply because uh, now they are the, the some uh, the preliminary works are going on, the washing and other things are going on. After that.
Colombo மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைப்பதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆதரவு வழங்கப்பட மாட்டாது எனவும், அவ்வாறு ஆதரவு வழங்கினால் அது மக்கள் ஆணைக்கு முரணானது எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிரணிகள் வசமே பெரும்பான்மை பலம் உள்ளது என்றும், எனவே அரசாங்கத்துக்கு எதிரான சக்திக்கு ஆதரவு வழங்குவதில் தமக்கு பிரச்சினை இருக்காது எனவும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக பணிப்பாளர் பயணித்த காரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் மேலும் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாரஹேன்பிட்டி கிரிமண்டல மாவட்டத்தில் கடந்த பதினேழாம் தேதி இரவு தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக பணிப்பாளர் துசித ஹல்லலுவ காரொன்றில் பயணித்துக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்து வழிமறித்த இருவர் அவரது வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதுடன் வாகனத்தில் இருந்து சில கோப்புகளை எடுத்துச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் புதுடெல்லியில் உள்ள இந்தியாவின் நாடாளுமன்ற ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்துக்கு சென்றுள்ள இலங்கை நாடாளுமன்ற குழுவை சந்தித்துள்ளார். இந்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீரில் நடத்தப்பட்ட பகல்காம் தாக்குதலுக்கு இலங்கை கண்டனம் வெளியிட்டமை மற்றும் அனுதாபம் தெரிவித்தமையை அமைச்சர் ஜெய்சங்கர் வரவேற்றுள்ளார். இந்தியாவின் அண்டைய நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கை குறித்தும் இரு நாட்டு மக்கள் தொடர்பு போன்றவை குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளன.
குறிப்பாக இந்த சந்திப்பின் போது இலங்கையின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியதாக அமைச்சர் ஜெய்சங்கர் தமது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட இருபத்தி நான்கு இலங்கை பங்கேற்பாளர்களை கொண்ட இந்த குழு புது டில்லியில் நடைபெறும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக இந்தியாவுக்கு சென்றுள்ளதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. ரத்தினபுரி பாணத்துறை வீதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை பாணத்துறையிலிருந்து ரத்தினபுரி நோக்கி சென்ற கெப் ரக வாகனம் மோதியதில் பாதசாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி மேலதிக சிகிச்சைக்காக கிரியல்ல வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இவ்விபத்துடன் தொடர்புடைய கெப் ரக வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கிரியல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருக்கும் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் நெடுந்தூர போக்குவரத்து சேவை தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வு கோரி மகஜர் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆரியகுளம் பகுதியில் உள்ள வரையறுக்கப்பட்ட யாழ் மாவட்ட தூர சேவை பேருந்து உரிமையாளர்களின் கம்பெனி அலுவலகத்தில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் குறித்த மகஜர் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த மகஜரை வடமாகாண தனியார் பேருந்து உரிமையாளர்களும் அவர்களை பிரதிபலிக்கும் சங்கங்களும் வழங்கியுள்ளனர். குறிப்பாக நெடுந்தூர சேவைகளுக்காக யாழ்ப்பாணத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் தொடர்பாகவும் இதன்போது நடவடிக்கை எடுக்க கோரப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் புறநகர் பகுதியில் அமைக்கப்பட்ட புதிய பேருந்து தரிப்பு நிலையம் தொடர்பாக முதலாவது அமைக்கப்பட்டதன் நோக்கம். தரிப்பு நிலையம் பல மில்லியன் ரூபாய் செலவில் நகர அபிவிருத்தி சபையினால் புல்லுக்குளம் பகுதியில் அமைக்கப்பட்டது. பி யாழ்ப்பாண மத்திய பகுதியில் ஏற்பட்டுள்ள வாகன மற்றும் சன நெருக்கடிகளை நோக்கமாக கொண்டு
பாதுகாப்பு கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளை தேசிய பாதுகாப்பு சபைக்கு பரிசீலனைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுப்பதாக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு தொடர்பான இறுதி மதிப்பீட்டு அறிக்கைகளை பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்க தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் அமைச்சர்கள், பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் பங்கேற்புடன் நாடாளுமன்ற வளாகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற போது பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னெடுக்கப்படவுள்ள குரோ திட்டத்தின் அறிமுக நிகழ்வு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர், இலங்கைக்கான நோர்வேயின் பிரதி தூதுவர் ஆகியோரின் பங்கேற்புடன் ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த திட்டத்தின் பங்காளர்களாக வடக்கு மாகாண சபையும் சர்வதேச தொழிலாளர் நிறுவனமும் செயற்பட உள்ளன. அரசாங்கத்துக்கு தவறான தகவல்களை வழங்கி சில திணைக்களத்தின் அதிகாரிகள் செயற்படுகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனால் வடக்கு மாகாணம் பெருமளவு பாதிப்பை இன்றும் எதிர்கொண்டிருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் போல் ஸ்ரீபன்ஸுக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றுள்ளது. முல்லைத்தீவு காணி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வாபஸ் பெற்றிருப்பதானது தமக்கு கிடைத்த வெற்றி என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தமிழ் முஸ்லிம் எம்பிக்களின் ஒன்றிணைந்த போராட்டத்திற்கு கிடைத்திருக்கின்ற வெற்றியாகவே கருத முடியும் எனவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பள ஊழியர்களுக்கும் தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. பல கோரிக்கைகளை முன்வைத்து உப்பள ஊழியர்களின் ஒரு தரப்பினரால் போராட்டம் ஒன்று கடந்த பதினைந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். மேலும் இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் தற்போதைய முகாமையாளரை இடமாற்ற கோரியும் கடந்த பதினான்காம் தேதி ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக போராட்டம் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
National salt limited board board of directors வந்து டிசிஷன் எடுத்தனாங்க. இந்த இதை அந்த அதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து அவார்ட் பண்ணுறதுக்கு முதல் நாங்கள் அதை கேன்சல் பண்ணலாம், போர்டுக்கு அதிகாரம் இருக்குது.
யாழ்ப்பாணத்தில் பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. நல்லூர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதையுடைய துஷ்யந்தன் நிரோஷா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கு பித்தப்பை கல் சத்திர சிகிச்சை மேற்கொள்வதற்காக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் இருபத்தி மூன்றாம் திகதி பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பெண் சில மணி நேரங்களில் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று செவ்வாய்க்கிழமை காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான இருபத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த பெண் நேற்றைய தினம் முன்னூற்றி நாற்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் போதைப்பொருள் பாவனையாளர் என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அவர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். அதன்படி அவரை ஆறு மாதங்களுக்கு புனர்வாழ்வுக்கு உட்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் அந்த பதவியிலிருந்து திடீரென நீக்கப்பட்டுள்ளார். பனை அபிவிருத்தி சபையின் தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து இருபத்தி இரண்டில் நியமிக்கப்பட்ட சகாதேவன் நேற்று செவ்வாய்க்கிழமை அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். நாடு தற்போது எதிர்கொள்ளும் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான ஆதரவை பெற்று தருமாறு நியூசிலாந்திடம் எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து பிரதி பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்ஸுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசுவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போதே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வர்த்தகம், முதலீடு, தொழிற்கல்வி, மூன்றாம் நிலை கல்வி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பிராந்திய பொருளாதார கூட்டாண்மை என்பவற்றின் கீழ் ஈடுபாடு உள்ளிட்ட பல முக்கிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள குழுக்களின் துப்பாக்கிச் சூட்டினால் இதுவரையில் முப்பதிற்கும் அதிகளவானோர் உயிரிழந்துள்ளனர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவிதுரு ஹெல உறுமயவின் கொழும்பு காரியாலயத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டு முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் உள்ள பலரும் பல குற்றச்சாட்டுகளுடன் சம்பந்தப்பட்டவர்கள் எனவும் அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குள் சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றத்தின் தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி ஒன்றை நேற்று வெளியிட்ட தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளரை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. துபாயில் மறைந்திருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான ஹெகல் பத்தர பத்மேவுக்கு போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்த குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள உதவி கட்டுப்பாட்டாளர் கைது செய்யப்பட்டிருந்தார். குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். சீனாவின் வெய்பாங் நகரில் ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பலர் உயிரிழந்திருக்கலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவின் ஷாண்டோங் மாகாணம் வெய்பாங் நகரில் ரசாயன தொழிற்சாலையில் நேற்று வெடி விபத்து சம்பவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தொழிற்சாலையில் பாரிய தீப்பரவல் பரவியுள்ளது. தகவல் அறிந்த தீயணைப்பு மீட்பு குழுவினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்த போதிலும் தொழிற்சாலைக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தொழிற்சாலையில் ஐநூறிற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றிய சூழலில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என சீன ஊடகங்கள் அச்சம் வெளியிட்டுள்ளன. குறித்த தீ விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமாக புதையல் அகழ்வில் ஈடுபட்டு பெண்ணொருவர் உள்ளிட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை குறித்த பகுதியில் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த சுற்றி வளைப்பின் போது புதையல் தேடும் நோக்கில் அகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து சந்தேகத்தின் பேரில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் புதையல் அகழ்விற்காக பயன்படுத்திய உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் ஐம்பது வயதான பெண்ணும் நாற்பத்தி ஒன்று முதல் அறுபத்தி நான்கு வயதிற்கு இடைப்பட்ட சந்தேக நபர்களுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இவர்கள் திருக்கோவில், ஹப்புத்தளை, இதழ்ஹாஸ்ஹின்ன, வத்தளை மற்றும் விநாயகபுரம் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் திருக்கோவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மாணவர் விசா தொடர்பில் அமெரிக்கா உடனடி அறிவிப்பொன்றை தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளது. இதன்படி புதிய மாணவர் விசா நியமனங்களை இடைநிறுத்துமாறு அமெரிக்க வெளியுறவுத்துறை தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. விண்ணப்பதாரர்களின் சமூக ஊடக திரையிடல் மற்றும் சரிபார்ப்பை விரிவுபடுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.